Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC previous year question, அதாவது 2023 கிட்டத்தட்ட ஒரு 25க்கும் மேற்பட்ட TNPSCயில் எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. அதிலிருந்து நம்ம கொஷின்ஸ் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்ட் 18 கிட்டத்தட்ட 18 கொஷின் பேப்பர் ரெஃபர் பண்ணிட்டோம். இன்னும் 7 கொஷின் பேப்பர் மட்டும்தான் இருக்குது. அதை ரெஃபர் பண்ணிட்டோம்னா நம்ம இது வரைக்கும் குரூப் 4 எக்ஸாமில் மட்டும் கேட்ட கொஷின்ஸ் வந்து அடுத்து தமிழ் கொஷின்ஸும் ஜிகே கொஷின்ஸும் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 18ல் வந்து ஒரு 20 கொஷின் தான் வந்து போன வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருப்பேன். இதில் வந்து மீதி இருக்கிற 80 கொஷினும் முடிஞ்சால் அடுத்த கொஷின் பேப்பர், அதாவது பார்ட் 19ல் ஒரு 100 கொஷின் பார்க்க போகிறோம் இல்லைங்களா, அதுலேயுமே ஒரு 100 கொஷின்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெஃபர் பண்ணிடலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 180 கொஷின் வந்து இந்த வீடியோவில் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சிங்கன்னா ஒரு லைக் போட்டு வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் அண்டு பிளேலிஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அதாவது குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 TNPSCயில் எந்த எக்ஸாம் நடந்தாலும் அதற்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர்லாம் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதனால் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21வது வினா, வேர்ச்சொல் காண்க. நாளம்னா நாள், அதற்கான வேர்ச்சொல் வந்து நாள். அடுத்து 22வது வினா, பொருத்தமான விடையை தெரிவு செய்க. பொருத்தமான விடையை தெரிவு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது வினாவழு. அதாவது ரெண்டு விரல் காட்டி எந்த விரல் சின்ன விரல்னு சொன்னால் அது வந்து வழு இல்லாமல் வருது. ஒரே ஒரு விரலை காட்டி அது சின்னதாக பெருசான்னு சொல்ல முடியாது. அப்போ வினாலே வந்து இங்கே மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதுதான் வந்து வினாவழு. அடுத்து பொருந்தாததை கண்டறிக. பொருந்தாததை கண்டறிக. வெண்டைக்காய், அத்திக்காய், ஆலங்காய் எல்லாமே வந்து காய். தண்ணீர் தொட்டி என்பது பொருந்தாதது. இதெல்லாம் சிம்பிள், நம்ம படிக்கலனா கூட ஈஸியாக அது மாதிரி கொஷின்ஸ்லாம் நம்ம அடிச்சிடலாம். 24வது வினா, ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்லை குறிக்கிறது? ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்லை குறிக்கிறது? கால பெயர். கால பெயர். சொற்களை முறைப்படுத்துக. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். சொற்களை முறைப்படுத்துக, சொற்களை ஒழுங்குபடுத்துக, ஒழுங்கற்ற சொற்றொடரை ஒழுங்காக மாற்றுதல். இது போலலாம் கேட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான். அதாவது ஒரே ஒரு சென்டென்ஸ் வந்து இருக்கும், அதை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏபிசிடின்னு 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்தோம்னா நமக்கு எது வந்து சென்டென்ஸ் கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சிடும். இது போல் கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம 4 ஆப்ஷனுமே வந்து பொறுமையாக படித்தா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ்.
ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. நா என்பதன் பொருள் நாக்கு. நா என்பதன் பொருள் நாக்கு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. தாள் தாள் தாலாட்டு என்பது பாதம். தாலாட்டு என்பது பாதம். தாள் தாள் தாலாட்டு என்பது பாதம். இதில் வந்து இந்த 2500 கொஷினுமே ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க நான் ஃபுல்லாமே ரிவைஸ் பண்ணி பார்க்கணும் எக்ஸாமுக்கு முன்னாடி, எனக்கு pdf கிடைச்சா நல்லா இருக்குன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பே பண்ணி கெட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 2500 கொஷினுமே வந்து, அதாவது 25 கொஷினுமே என்ன சிங்கிள் pdf, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 600 பேஜஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் ஜெராக்ஸ் அல்லது பிரிண்ட் அவுட் போட்டு கூட படிச்சுக்கலாம். நீங்கள் இதே மாதிரி ஜிகேக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஜிகேக்கும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து சிங்கிள் பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பே பண்ணி கெட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு. லாஸ்ட் டைம் இது வந்து ஒரு 2500 கொஷின்றது நார்மல். உட்காந்து நம்ம சிங்கிள் டேல கூட நம்ம ரிவைஸ் பண்ணி முடிச்சிடலாம். வீடியோஸ் வந்து ஒரு நாளைக்கு 100 கொஷின் 200 கொஷின் அது போல் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஃபுல்லாமே நீங்கள் ஒரு நாளில் ரிவைஸ் பண்ணணும். எக்ஸாமுக்கு 1 வீக் இருக்குது, அந்த டைமில் வந்து நான் சிலபஸ்லாம் முடிச்சிட்டேன், எனக்கு ரிவைஸ் பண்ணணும், டெஸ்ட் போட்டு பார்க்கணும், நான் படித்தது ஞாபகம் வரணும் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து இதுமாரி pdf இல்லைனா வந்து previous year question paper, test question paper இதெல்லாம் வந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், இல்லை நாங்கள் வீடியோவே ரெஃபர் பண்ணிக்கிறேன்றனாலும் ஓகே. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் Ilangai, Singapore, Malaysia. Ilangai, Singapore, Malaysia. Tamil ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? கரூர். கரூர். தமிழகத்தின் தலைநகரமாக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர். தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர் ம.பொ. சிவஞானம். ம.பொ. சிவஞானம். அம்பேத்கரின் இயற்பெயர் டேஸ் ஆகும். அம்பேத்கரின் இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. பீமாராவ் ராம்ஜி. வாணிதாசனின் நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். வாணிதாசனின் நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே, ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார்.
வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஸாக இருக்க விரும்பினார். வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஸாக இருக்க விரும்பினார். படியாக இருக்க விரும்பினார். படியாக இருக்க விரும்பினார். 1981 முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர். 1981 முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். அடுத்து தமிழ்மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண்பாற்புலவர். தமிழ்மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண்பாற்புலவர் ஔவையார் அவர்கள். ஔவையார் அவர்கள். கூற்றும் காரணமும். கூற்று: காவடியாட்டம் மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடுள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரைவட்டமாக இணைக்கின்றனர். காவடியாட்டம் மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடுள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரைவட்டமாக இணைக்கின்றனர். கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்றும் பெயர். கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்றும் பெயர். கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது. மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது பொய்க்கால் குதிரையாட்டம். பொய்க்கால் குதிரையாட்டம். உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு. உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு. அடுத்த வினா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். வளவன் குறுகிய அறிவுடையவன் ஆக வாழ்ந்தான். அதாவது உலக அறிவை வளர்த்துக்காம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்கிறது தான் கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்க. அதுதான் வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பாரியின் பறம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. பாரியின் பறம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது. பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது. கீழ்வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? கீழ்வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? அமைச்சர் விருது வழங்கினார். அமைச்சர் விருது வழங்கினார். பின்வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. பின்வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. வானகமே இளவெயிலே மரச்செறிவே. வானகமே இளவெயிலே மரச்செறிவே. பின்வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. வானகமே இளவெயிலே மரச்செறிவே. அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது. அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்க்கணக்கு நூல்கள். கீழ்க்கணக்கு நூல்கள்.
கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயம். சமண சமயம். வாழ்விற்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் ஆல்பர்ட் ஸ்விட்சர். Albert Schweitzer. Tamil 3000 என அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். அடுத்து தேவநேய பாவாணர், அவரை பற்றி கூற்று கொடுத்துருக்காங்க. அதில் கூற்று 1, 2 மட்டும் சரி. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள். இது தேவநேய பாவாணருடைய நூல் இல்லை. அப்போ கூற்று 1, 2 மட்டும் சரி. தம்மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர். தம்மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் கொங்கனார். கொங்கனார். கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் கோகோ. அப்போ ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க, கொக்கு கொங்கனார். அடுத்து அட்டமாசித்திகள், இதில் அட்டம் என்னும் சொல்லின் பொருள். அட்டமாசித்திகள், இதில் அட்டம் என்னும் சொல்லின் பொருள் 8. வள்ளைப்பாட்டு என்பது உலக்கைப்பாட்டு. வள்ளைப்பாட்டு என்பது உலக்கைப்பாட்டு. தற்போது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தற்போது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தப்பேது, சாரிங்க, தற்போது இல்லை, தப்பேது. தற்பு ஏதுன்னா ஏன்னா மிஸ்டேக் பண்ணாலும் தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். எந்தை நின தருட்புகழை இயம்பிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். எந்தை நின தற்புகழை இயம்பிடல் வேண்டும். இதில் வந்து இயைபு என்பது வேண்டும் வேண்டும். முதல்ல மோனை, எதுகை, இயைபு, ஆதி, அந்தாதி இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, ஏபுனா கடைசி, அதாவது முதல் ஒரு வரி இருக்கும், இரண்டாவது ஒரு வரி இருக்கும், அதில் கடைசி சொல்லு வந்துமே ஒரே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து இயைபுன்னு சொல்லுவாங்க. அடுத்து இதுலேயே அடி எதுகை, அடி மோனை, சீரெதுகை, சீர்மோனை இது போலலாம் இருக்கும். இதுக்கெலாம் வந்து சீர்மோனைனா ஒரே லைனில் வரும், அடிமோனைனா மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் இருக்கும், அதில் இருக்கிற சொற்கள் ஒன்றி வரும். இது போல் நம்ம பிரித்து தெரிஞ்சுக்கிட்டா தான் இலக்கணத்தில் நமக்கு மிஸ்டேக்ஸ் வராமல் இருக்கும். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக.
இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும், இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். இதில் சந்திப்பிழைனா வல்லினும் மிகும் மிகா இடங்கள் தெரிஞ்சால் நாம் வந்து ஈஸியாக சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை அழிச்சிடலான்னு சொல்லியிருப்பேன். கசட தபர முன் வல்லினம் மிகும், அதுதான் பூமியின், அதுக்கு முன்னாடி இப்பு மிகுந்திருக்கா, அதுக்கப்புறம் புனிதமாகும், அதுக்கு முன்னாடியும் இப்பு மிகுந்திருக்கு. கசதப முன் வல்லினம் மிகும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10. பிள்ளை தமிழுக்குரிய 10 பருவங்கள் 10. ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ்னு 2 இருக்கும். ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்களும் 10, பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்களும் 10. இதில் பொதுவான பருவங்கள்னு பார்த்தீங்கன்னா 7 பருவங்கள் பொதுவாக இருக்கும். அதாவது 7 டைப் வந்து பொதுவாக இருக்கும், மீதி 3 மட்டும் மாறும். சிற்றில் சிறுதேர் சிறுபறை வந்து ஆண்களுக்கும், அம்மா கழங்கு அம்மானை ஊசல் பெண்களுக்கும் மட்டும் மாறும். ஓகேங்களா? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகி, அதுபோல் அதெல்லாம் வந்து சேமாக இருக்கும். அடுத்து பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. அடுத்து நீராரும் கடலடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல். நீராரும் கடலடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணியம். மனோன்மணியம். அடுத்து ஊரோடு தோற்றமும் உரிதென மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம். ஊரோடு தோற்றமும் உரிதென மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம் உலா. உலா. குறம் என கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை எது? குறம் என கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை குறவஞ்சி. குறவஞ்சி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. புலினா விலங்கு, அந்த புலினா பழம். புலினா விலங்கு, அந்த புலினா பழம். சரியான தமிழ்ச்சொல் தெரிவு செய்க. ஃபோல்க் ஆர்ட்ஸ் நாட்டுப்புற கலைகள். ஃபோல்க் ஆர்ட்ஸ் நாட்டுப்புற கலைகள். ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சைமூர்த்தி அவர்கள். நா. பிச்சமூர்த்தி அவர்கள். அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது. அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம். அடுத்து பழமொழிகள். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. Heart is long but life is short. Heart is long but life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. கல்வி கரையில கற்பவர் நாள் சில.
கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் வரை எடையுள்ள 3681 கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. 3681 கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் வரை எடையுள்ள டேஸ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. 3681 கருங்கற்கள். அடுத்து நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார் அவர்கள். அடுத்து திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். அடுத்து முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என இவ்வரிகள் குறிக்கும் நிலம். முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என இவ்வரிகள் குறிக்கும் நிலம் முல்லை நிலம். முல்லை நிலம். திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை 100 வெண்பாக்கள். திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை 100 வெண்பாக்கள். கலிங்கத்து பரணியில் பாட்டுடை தலைவன் முதற் குலோத்துங்க சோழன். கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன் முதற் குலோத்துங்க சோழன். அடுத்து தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை இயற்றியவர். தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர் அவர்கள். வீரமாமுனிவர் அவர்கள். சரியான அகரவரிசையில் அமைந்த தொடரை தேர்க. சரியான அகரவரிசையில் அமைந்த தொடரை தேர்க. மண்டுகம் மழையில் மாய்ந்தது. மண்டுகம் மழையில் மாய்ந்தது. இதில் மாவரிசை கொடுத்தாங்க. மா தான் ஃபஸ்ட்டு வரணும். 2 மா கொடுத்துருக்காங்க. அப்போ பெரிய எண் தான் ஃபஸ்ட்டு வரும். முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் ரெண்டாவது எழுத்தை செக் பண்ண சொல்லியிருப்பேன். அப்போ ரெண்டாவது எழுத்தும் ஒரே மாதிரி இருந்தால் அடுத்த எழுத்தை செக் பண்ணணும். இப்படி தான் வந்து நம்ம மூவ் பண்ணி அகரவரிசைப்படுத்தணும். மா மண்டுகம் மழையில், இது ரெண்டுத்துலேயுமே மா வந்து சேமாக இருக்குது. அப்போ செகண்ட் வேர்டுக்கு போகணும். இன்னு போனால் காங்கா சானா, அப்போது பெரிய 3 சுழி எண்ணு தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்புறம் தான் ரா லாஸ்ட்டில் வரும். அப்போ ழை, மண்டுகம் மழையில் மாய்ந்தது. அப்போது மாமா மா அடுத்து தான் வரணும். அப்போ மாய்ந்தது. படி என்னும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. படி என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் படித்தவர். படிக்கிறான், படித்தனர், படிப்பான், இதெல்லாம் வந்து வினைமுற்று. படித்தவர் என்பது வினையாளனையும் பெயர். வா என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம். வா என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம் வந்து. பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சிருக்க மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். வந்து ஊ சவுண்ட்லேயும் ஈ சவுண்ட்லேயும் முடிஞ்சால் அது வினையெச்சம். ஆ சவுண்டில் முடிஞ்சால் பெயரெச்சம். வந்த ஹா சவுண்டில் முடியுது, அது பெயரெச்சம். வந்தான் என்பது வினைமுற்று, வருதல் என்பது தொழிற்பெயர். தள்ளல் இது போல் கை இது போல் விகுதிகள்லாம் கொண்டு முடிஞ்சிருந்தா அதாவது ஒரு தொழிலை குறிக்கும். வருதல் என்பது அவன் ஒரு வேலை செய்கிறான், அங்கேருந்து வரான், அது வந்து தொழிற்பெயர். அடுத்து அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் அமர். அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் அமர். அடுத்து பொறுத்துக. செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடை வந்து நல்ல படா பறை. இதில் செய்யுளிசை அளபடைனா ஆ குறில் எழுத்து வந்திருக்கா, அதற்கு இனமான ஆ என்பது டா கூட அளபெடுத்திருக்கும், அ ஆ. அதுபோல் அடுத்து பாருங்க, இன்னிசை அளபடிக்கு கெடுப்பது ஊம். இதில் செயலிசை அளபடிக்கு நீங்கள் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கணுன்னா ஆ வரும், அதாவது அந்த வேர்டில் வந்து ஆ நடுவில் வரும், அப்படி ஞாபகம் வச்சுங்க. இன்னிசை அளபடிக்கு கெடுப்பது ஊம், ஊ வரும். இன்னிசை அளபடிக்கு ஊ, அதற்கு இனமான ஊ அளபெடுத்திருக்கும், கெடுப்பது அதில் வந்து ஊ வந்திருக்கும். சொல்லிசை அளபடை அது வந்து பார்த்திங்கன்னா வரணசை, அதுக்கு ஈ வரும். செயலிசை அளபடைக்கு சொற்களில் ஆ வரும் ஞாபகம் வச்சுங்க. இன்னிசை அளபடையில் இது எல்லாமே வந்து குறிலுக்கு இனமான அளபடைனாவே குறிலுக்கு இனமான நெடில் அளபெடுப்பது தான். இதில் இன்னிசை அளபடைன்னு பார்த்தீங்கன்னா ஊ வந்திருக்கும், செயலிசை அளபடிக்கு ஆ வந்திருக்கும், சொல்லிசை அளபடிக்கு ஈ வந்திருக்கும். வரணசை ஈ, அசை, நசை, அதில் ஈ வந்திருக்கும். ஒற்றளபடை எங்கிறைவன், எங்கிறைவன். ஒற்றளபடைனா மெய்யெழுத்துக்கள், அதாவது குறில் எழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சு, அது வந்து டபுளாக வந்திருக்கும், அதுதான் வந்து ஒற்றளபடை. இதெல்லாம் நீங்கள் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூடுபனி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வினைத்தொகைனா முக்காலத்தையும் குறிக்கும். அந்த கொடுத்துருக்க வேர்ட்ஸ் வந்து சொல்லி பார்க்கணும் நீங்கள். மூடு பனி, மூடுகின்ற பனி, மூடும் பனி, அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்காலத்தையும் குறிப்பது வினைத்தொகை. காலம் கரைந்த பெயரெச்சம்னா அது வினையெச்சம். ஓகேங்களா? பண்பு தொகைனா செம்மை, பிரிச்சா கொடுத்துருக்கிற சொல் வந்து பிரிக்கும்போது நடுவில் வந்து மை விகுதி வரும். ஓகேங்களா? பெயரெச்சம் இது வந்து ஹா சவுண்டில் முடியும், வினையெச்சம் ஊ ஈ சவுண்டில் முடியும். இது போல் ஆப்ஷன்லாம் நமக்கு இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பிரித்து அறிய தெரிஞ்சிருக்கணும். முகத்தை குறிப்பது டேஸ் பெயராகும், சினை பெயர். முகத்தை குறிப்பது சினை பெயர். பொருட்பெயர்னா ஒரு பொருளை குறிக்கும், இடப்பெயர்னா ஒரு இடத்தை குறிக்கும், குணப்பெயர்னா அவர்களோட பண்பு நலன்களை குறிக்கும். அடுத்து தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர் யார்? தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர் ஜியு போப் அவர்கள். ஜியு போப் அவர்கள். அடுத்து சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் ஒன்று தந்தம். சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் ஒன்று தந்தம். அடையாற்றில் அவை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு 1930. அடையாற்றில் அவை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு 1930. அடுத்து 81வது வினா. தீப்பழி எந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி கூறும் நூல் பதிற்று பத்து. தீப்பழி எந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி கூறும் நூல் பதிற்று பத்து. அடுத்து திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். அடுத்து தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் தருமு சிவராமு. தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் தருமு சிவராமு அவர்கள். தருமு சிவராமு அவர்கள். அடுத்த வினா. பிக்ஷு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி.
பிக்ஷு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி அவர்கள். அடுத்த வினா, காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர். காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர் முடியரசன் அவர்கள். முடியரசன் அவர்கள். கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களுள் கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்றினை கண்டறிக. கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களில் கரிசலாங்கண்ணியின் பெயரல்லாத ஒன்றினை கண்டறிக. ஞானப்ப சிலை. ஞானப்ப சிலை. 87வது வினா, தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி. இளங்குவனார். தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி. இளங்குவனார். அடுத்து, வசன நடை கைவந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார்? வசன நடை கைவந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் பரிதிமாற் கவிஞர் அவர்கள். பரிதிமாற் கலைஞர் அவர்கள். எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது? எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளதுன்னா போல செய்தல். போல செய்தல். இரண்டு வாக்கியங்களுக்கிடையே வரும் சரியான இணைப்புச் சொல்லை அறிக. இரண்டு வாக்கியங்களுக்கிடையே வரும் சரியான இணைப்புச் சொல் ஏனெனில். ஏனெனில் அறிவை விட மிக முக்கியமானது கற்பனை திறன். இங்கே ஃபுல் ஸ்டாப்புக்கு அப்புறம் ஏனெனில் வரணும். இதுதான் இணைப்புச் சொல். அறிவை விட மிக முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. அடுத்து, விடைக்கேற்ற பொருத்தமான வினாவை தேர்க. விடைக்கேற்ற பொருத்தமான வினாவை தேர்க. அன்னம் கூடை முடைந்தால் அன்னம் என்ன செய்தால்? இதுதான் சரியான கொஷின். அன்னம் என்ன செய்தால்? அன்னம் கூடை முடைந்தால். அடுத்த வினா, துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் பறித்தல். துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் பறித்தல். அடுத்து, பொருத்தமற்ற இணை தேர்க. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரு தெளிவாகும். இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரு தெளிவாகும். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி பொருந்தாத எதுகை மோனை இயைபை எது என கண்டறிந்து எழுதுக. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின் பொருந்தாத எதுகை மோனை இயைபு என கண்டறிந்து எழுதுக. இருப்பது இதனால், இது இணைமோனை. இணைமோனை இருப்பது இதனால், இது இணைமோனை. அடுத்து, கீழ்வருவனவற்றுள் செயபாட்டு வினை வாக்கியம் எது? கீழ்வருவனவற்றுள் செயபாட்டு வினை வாக்கியம் பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. செயபாட்டு வினை வாக்கியம்னா செய்பொருளை குறிக்கும். செய்வினைனா செய்பவரை முன்னிறுத்தும். செயபாட்டு வினைனா செயலை முன்னிறுத்தும். பாரதிதாசனால் பாடப்பட்டது, படுபட்டது, பெரு பெற்றது. இதில் ஃபினிஷ் பண்ணியிருந்தா நான் என்ன சொல்லியிருக்கேன்? செயபாட்டு வினை வாக்கியம்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். கீழ்கண்டவற்றுள் கட்டளை தொடர்கள் எவை? 1, 2, 3 கட்டளை தொடர். அகராதியில் காண்க. படம் தரும் செய்தியை பத்தியாக தருக.
காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இதெல்லாம் வந்து கட்டளை தொடர்கள். புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம், இது வந்து ஒரு செய்தி தொடரில் வரும். 1 2 3 பாருங்க. அகராதியில் காண்க, படம் தரும் செய்தியை பத்தியாக தருக, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இதெல்லாம் வந்து கட்டளை தொடர்கள். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. ஒருவர் புலவர்களுள் மருதன் இளநாகனார் சங்ககாலம். மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். அடுத்து தாளாற்றி தந்த பொருளொன்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். தாளாற்றி தந்த பொருளொன்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என்று கூறியவர் தனிநாயக அடிகள். பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என கூறியவர் தனிநாயக அடிகள். அடுத்து கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம். கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை எழும்பூர். சென்னை எழும்பூர். கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை எழும்பூர். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். உங்களை வந்து வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்து வந்து இது வந்து பார்ட் 18ல் பேலன்ஸ் இருக்கிற கொஷின்ஸ்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்ட் 19 வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். வீடியோ லென்த்தாக போனாலும் நிறைய பேர் பார்க்குறதுக்கு யோசிக்கிறீங்க, உங்களுக்கும் வந்து கஷ்டமாக இருக்கணும். ரிவிஷன் பண்ணுற டைமில் 1 ஹவர் அது மாதிரிலாம் கொடுத்தோம்னா நீங்கள் கஷ்டப்படுறீங்க பார்க்க. அதனால் ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே வந்து ஒரு வீடியோ ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென் pdf வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க கெட் பண்ணிக்கோங்க. Thank you.